ராஜி, கோமதி, அரசி எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா, பீச்சுக்கு போயிருக்காங்க, ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, நல்லா இருக்குல்ல மீனாக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பார்த்துட்ருக்காங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம், அவள் கல்யாணம் ஆனதுலேருந்து எங்கேயுமே போகல, இப்போ தான் பீச்சுக்கு போயிருக்கா, சந்தோஷமாக இருந்தால் அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோட்டோஸில் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே தங்கமயில் வராங்க. என்னது அது காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா ஓ ஃபோட்டோவா, பீச்சுக்கு போய் எடுத்திருக்காங்களா, நாங்கள் கூட பீச்சுக்கு போகணும்னு நினச்சோம், ஆனால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பாண்டியன் வராரு. கோமதி கோமதின்னு கூப்பிடுறாரு. அப்படியே வராங்க, வந்து நிற்கிறாங்க. இந்த அறிவு கட்டவன் இருக்கான்ல, யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அதுவா, சென்னைக்கு போனான்ல உன் பையன், அவன் தான் ஃபோன் பண்ணால் ஃபோன் ரிங் போகுது, ஆனால் எடுக்கவே இல்லை, கொஞ்சம் நேரம் கழித்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. உங்களுக்கு ஏதாவது மீனா ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் பண்ணலை. மீனா எப்படி ஃபோன் பண்ணுவாங்க, அங்கே ட்ரைனிங்கில் இருப்பாங்க, வேலை இருக்கும், அதெல்லாம் ஃபோன்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே இல்லை இல்லை, அவங்க ஃபோனெல்லாம் எதுவும் பண்ணலை, அவங்க ஃபோட்டோஸ் மட்டும்தான் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. மெசேஜா, என்னது அது அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுவா, அவங்க பீச்சுக்கு போயிருக்காங்க, அங்கே ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஓ, பீச்சுக்கு போயிருக்காங்களா, அப்போ நான் ஃபோன் பண்ணால் எடுக்காமல் பீச்சுக்கு போயிருக்காங்க அப்படியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை மாமா, இல்லை, பீச்சுக்கு போயிருப்பாங்க, அப்போ வந்து சார்ஜ் இல்லாமல் ஃபோன் வந்து ஆஃப் ஆகிருக்கும், அப்புறம் ரூமுக்கு போனோடனே சார்ஜ் போட்டு தம்பி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. உனக்கு இதெல்லாம் தெரியுமா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைங்க, இதெல்லாம் எனக்கு சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மறந்துட்டியா? ராஜி டியூஷன் எடுத்தால் உனக்கு ஞாபகம் இருக்காது, அடுத்தது வந்துட்டு இவங்க வந்து பீச்சுக்கு போனால் உனக்கு ஞாபகம் இருக்காது, என்ன என்கிட்ட சொல்ல மறைக்கிறது எல்லாமே உனக்கு மறந்து போதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. பயங்கரமாக கோவப்படுறாரு. கோவப்பட்டு அங்கேருந்து எழுந்து போகிறாரு. அப்படியே வராங்க. சமையல் ரூமாண்ட அப்படியே ராஜி நின்றுட்டே இருக்காங்க. அங்கே தங்கமயில் வந்தவொடனே கேட்குறாங்க, ஆமாங்க உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நீங்கள் எதுக்காக எல்லாத்தையுமே மாமா கிட்ட சொல்கிறீங்க? இவங்க ரெண்டு பேர் பீச்சுக்கு போனால் அதை கூட எதுக்காக சொல்லணும்? நாங்கள் வந்து சொல்லாமல் தானே இருக்கோம், எங்களுக்கு தான் விஷயம் தெரியும், நாங்கள் அமைதியாக இல்லை, நீங்கள் எதுக்காக எல்லாத்தையும் சொல்லி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. டியூஷன் எடுக்கிறத நான் கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருப்பேன், மாமா கிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் டியூஷனுக்கு எத்தனை பசங்க வருவாங்க, ரெகுலராக வருவாங்களா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் பொறுமையாக சொல்லலான்னு இருந்தேன், நீங்கள் எதுக்கு அவசரப்பட்டு சொல்லிவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்படி தங்கமயில் தேம்பி தேம்பி அழறாங்க. ஐயோ மயிலை, எதுக்கு மயில அழற, அழாத அழாத அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அப்போது ஏன் ராஜி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, அவ பாரு அழுதுகிட்டு போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. ஆமாம் பேசக்கூடாதா, அவங்க பண்ணுறதுலாம் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜியும் போகிறாங்க. ஐயோ கடவுளை, இவ ஒரு மாதிரி இருக்கா, அவ ஒரு மாதிரி இருக்கா, நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படி யோசிக்கிறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக சரவணன் வராரு. வந்தவொடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் வீட்டில் எல்லாருமே என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை மாமா, நான் வந்துட்டு யதார்த்தமாக தான் சொன்னேன், ராஜி வந்து டியூஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாமா கிட்ட. அது மட்டும் இல்லை, அவங்க மீனா அவங்களாம் பீச்சுக்கு போனாங்க, அதுவும் சாதாரணமாக தான் சொன்னேன். கடைசியில் எல்லாரும் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க, நான் எல்லாத்தையும் வந்து வீட்டில் சொல்லி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இப்போது நீ எதுக்கு அதெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. நீங்கள் ஏன் மாமா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, மாமா கிட்ட எதையும் மறைக்கக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாரு, சின்ன சின்ன விஷயம் இது, இதெல்லாம் நான் போய் எல்லார்கிட்டையும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா நீங்கள் கேட்கணும், நீங்கள் கேட்டால் தான் அவங்க இன்னொரு வாட்டி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க.
இங்கே பாரு, ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தங்கிட்ட போய் நான் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. சரி அழாத விடு, இனிமேல் யாராவது ஏதாவது பிரச்சனைனா அவங்களே சொல்லிப்பாங்க, நீ எதுவுமே பேசாத, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன்.